நல்லா இருக்கா?
ஹெல்த்தி ஸ்நாக்ஸ், சாக்லேட்டு, பிஸ்கெட்டுன்ட்டு மைதாவில் செய்கிற எந்த ப்ராடக்ட்டும் சாப்பிடக்கூடாது. குழந்தைங்களுக்கு அது அன்ஹெல்த்தி. என் பொண்ணு பார்த்தீங்களா, ஃபஸ்ட் டைம் வேர்க்கடலை பர்ஃபி சாப்பிட்றா. நல்லா இருக்காமா அத்திக்ஷா?
நல்லா இருக்கு. வந்து மறுபடியும் மறுபடியும் சாப்பிடுது.
Tasty, it's yummy yummy.
நானே தெரியும்.
Oh no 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 no, நாங்க மழையில டீ சாப்பிட வந்திருக்கோமே. அச்சு பா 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 பா.
வாய் வலிக்கல. அவங்க அப்பா எல்லா பொண்ணுங்கன்னா இப்படிதான் முழுது. அப்பா அப்பா தான் முழுது, அம்மா அம்மா கிடையாது. அத்திஷா அப்பா அம்மா சொல்லுங்க. அம்மா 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 சொல்லுங்க. என்ன முக்கித்தனாலும் அம்மா வராது.